அப்ப புதன் தானே உங்களை ஆளக்கூடிய கிரகம் அப்ப அவர் இரண்டாம் வீட்டுக்கு வரும் பொழுது உங்களுக்கு எப்படியும் பண வரவு அப்படிங்கறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இன்னும் இதுல இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா புதன் உங்க ஜாதகத்தில் வக்ரமா இருக்கிறாரா இல்லையான்னு பாருங்க வக்ரமாக இருந்தால் வீடு மனை சொத்துக்கள் வண்டி வாகன யோகங்கள் பண வரவு இன்னும் அதிகரிப்பது ஒரு இடமாற்றம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு கல்வி படிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார் ஒருவேளை உங்க ஜாதகத்துல புதன் வக்ரம் இல்லை அப்படின்னா இந்த எல்லாம் பதினெட்டாம் தேதி முன்னாடியே வைத்துக் கொள்ள வேண்டும் ஏன்னா பதினெட்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் புதன் வக்ரமாகிறார் அப்போ இந்த காலகட்டங்கள்ல உங்க ஜாதத்துல புதன் வக்ரமாக இல்லை என்றால் பணம் சார்ந்த விஷயம் பொருளாதாரம் சார்ந்த விஷயம் வீடு மனைகள் சொத்துக்கள் சார்ந்த விஷயம் அம்மாவினுடைய ஆரோக்கியம் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அடுத்தது சூரியன் சூரியனை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்குள்ளேயே இருக்கிறார் பதினாறாம் தேதி வரைக்கும் குருவோட சேருது அப்ப சூரியன் குரு சேர்க்கை நம்ம என்ன சொல்லிருக்கோம் சிவராஜ யோகமாக செயல்பட போகிறார்கள் அதுவும் உங்களுக்கு பாருங்க பதினாறாம் தேதி வரைக்கும் அங்கேதான் இருக்க போகிறார் அது வரைக்குமே உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு சகோதரர்கள் மூலமாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு க கடுமையான முயற்சிகள் செய்து ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு எதை தொட்டாலும் வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்டது கலைகள் சம்பந்தப்பட்டது பாட்டு நடனம் அப்படின்னு சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே ஈடுபாடுகள் ஜாஸ்தியா இருக்கிறது இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பதினாறாம் தேதிக்கு மேல புதனோட சேரப்போகிறார் அப்போ புதனோட சேரும்போது புதாத்திய யோகமாக வேலை செய்யும் அப்போ புதாத்திய யோகம் என்ன செய்யும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா படிப்பு புதன்னா படிப்பு தான் ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கக்கூடிய விஷயம் அப்போ நல்ல ஒரு கல்வி ஒரு கல்விக்கான இடமாற்றங்கள் அல்லது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு படிச்சு படிச்சிருப்பீங்க ஆனா நல்ல வேலை கிடைச்சிருக்காரு அதை தேடிக்கிட்டு இருப்பீங்க அப்ப அந்த படிப்புக்கு உண்டான வேலைகள் அதே போல அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதனும் சூரியனும் சேரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வீடு மனை சொத்துக்கள் உங்க ஜாதகத்தில் வீடு மனை சொத்துக்கள் ஒரு இடமாற்றத்தை பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்கு உண்டான வாய்ப்பு அல்லது கவர்மெண்ட் எக்ஸாம் நல்ல ரிசல்ட் அதற்குண்டான ஒரு முயற்சிகள் எடுப்பது இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் சூரியனா கவர்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்போ படிப்பு ரீதியாக தொழில் ரீதியாக கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த அமைப்பு இருந்தால் இந்த மாதத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் ஏதாவது ஒரு வழியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதனும் சூரியனும் சேர்ந்து ஒரு

சொந்த ஊர்ல தான் வெளியே வந்திருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் குலதெய்வ கோயிலுக்கு வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே போல சுப விரயங்கள் குடும்பத்துல நடக்க போகுது ஏதாவது ஒரு குழந்தைகளுக்கு அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில உங்க வீட்டுல சுப விரயங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் உடையன்னா சுக்கரன் பன்னிரெண்டாம் மதிப்பி பண்ணல இல்லையா அப்படியே இல்லைன்னாலும் தீர்த்த யாத்திரை போறது கோவிலுக்கு செலவு பண்றது கோவில் கட்டுமானத்துக்கு உதவி பண்றது யாரோ ஒருத்தர் வந்து கேக்குறாங்க இந்த தர்மங்கள் பண்றது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை அப்ப அஞ்சு குறையவே பண்ணில உங்களுக்கு ஆட்சி பலம் பெற்று இருக்கும் பொழுது குழந்தைகளுக்காக கண்டிப்பா செலவுகள் உண்டு யாராவது குழந்தைகளுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்னு இருக்கீங்க அல்லது வந்து குழந்தை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும் ரொம்ப வருஷமா குழந்தையே இல்லைங்க அதை ட்ரீட்மெண்ட் பண்ணனா கொஞ்சம் செலவு பண்ணனா தான் செய்ய முடியும் அப்படின்னா அதெல்லாம் இந்த மாதம் வைத்துக் கொண்டால் சிறப்பு எப்படியோ ஒரு வரை ஆகியே தீரணும் அது பயன் நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்வதற்கு நான் சொன்ன விதிகளை நீங்க கொஞ்சம் புரிஞ்சு நடந்துகிட்டீங்கனால உங்களுக்கு அந்த தேவையில்லாத விரயங்கள் விலகி ஒரு சுப வரயமாகவே நடக்கும் அப்படிங்கறத ஒண்ணு அடுத்தது செவ்வாய் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஆறு மற்றும் பதினொன்றாம் ஆதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் கேது ஓடையேதான் சேந்தினைக்கு போகிறார் அப்ப செவ்வாய் கேது இயற்கையாகவே சண்டை கோபம் இதெல்லாம் இருந்தாலும் இந்த செவ்வாய் யாரும் உங்களுக்கு ஆறு குடையவர் இல்லையா கடன் நோய் வழக்கு வம்பு வழக்குகள் சித்தி உறவுகளை சொல்றது உத்தியோகத்தை பத்தி சொல்றது உங்க வேலை வாய்ப்புகளை பத்தி சொல்றது கவர்மெண்ட் எக்ஸாம் இதெல்லாமே ஆறாமடம் தானே அப்ப கரெக்டா இந்த மாதம் சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கும்போது அந்த செவ்வாய்க்கேரி சேர்க்கை அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி இதனுடைய விஷயத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும் கடன் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு தோணும் வீடு கட்டுறதுக்கு ஏதாவது கடன் பண்ணலாம் அதே போல பாத்தீங்கன்னா நோய் ஸ்தானங்கள் கொஞ்சம் அதிகம் வாங்குறது வரக்கூடிய லாபங்கள் பத்த மாட்டேங்குது நிறைய காசு வருதுங்க ஆனா பணம் பத்த மாட்டேங்குது நிறைய மாவுறது இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும் இதுலயும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் ஏன்னா செவ்வாய் கேது கேதுங்கிறது ஞானக்காரகன் அதுல இப்ப நான் சொன்ன விஷயத்துல இருக்கக்கூடிய ஞானத்தை கொடுத்துட்டு போயிடும் எப்படி பணம் சம்பாதிக்கணும் எப்படி சேர்த்தணும் கடன் வாங்கணும் எப்படி கட்டணும் வாங்காம இருக்கிறது எப்படி இந்த நோய்க்குள்ள நல்ல மருந்து இப்ப ஆறுதான் நோயின்னு சொல்றோம் அப்ப ஆற கேதுங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சித்த மருத்துவம் அப்படின்னு நம்ம இல்லைங்களா இயற்கை நாட்டு மருத்துவம் அதெல்லாம் கேதுதான் அப்ப ஆறாம் அடித்துக்கு செவ்வாயோட சேரும்போது உங்களுக்கு நாட்டு மருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்ல இருந்து வேற ட்ரீட்மெண்ட் மாறி போறது அதுல உங்களுக்கு ஒரு சக்சஸ் கிடைப்பது கொஞ்சம் ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா சரி மாதிரி இருக்கும் அப்புறம் போக போக பாத்தீங்கன்னா அதே பெரிய சக்சஸ் கொடுத்துரும் அதற்குண்டான ஞானத்தை வாரி வாரி இந்த கேது வழங்குவார் அடுத்தது குரு குருவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்க சொல்லி சொல்லியிருக்கிறோம் ராசிக்குள்ளேயே இருக்கிறார் கெட்டதை விலக்கி விட்டுருவார் நல்ல விஷயங்களை தேடி கொண்டு வருவார் இருப்பினும் ஜென்மத்தில் குரு இருக்கும்போது கொஞ்சம் மன உளைச்சலும் கடின உழைப்பும் இருந்தே தீரும் கண்டினியூ பண்ணி போயிட்டு வேற வழி இல்லை அடுத்தது சனி பகவான் சனி பகவான் பாருங்க இந்த மாசம் பதிமூணாம் தேதி வக்ரம் ஆகிறார் அதுவும் பாருங்க நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வக்ரம் இது தனி பதிவா நான் கொடுக்குறேன் இப்போ இதுல பார்க்கும் மாத முதல்ல நம்ம பார்க்கும் பொழுது உங்க ஜாதகத்துல சனி பகவான் எட்டு ஒன்பது குடையவராக இருக்கிறதுனால இப்ப என்ன செய்வார் வக்ரமாகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னா பூர்வீக சொத்து பணம் சார்ந்த விஷயங்கள் பணம் ஏதாவது இழக்கிறது அல்லது பாத்தீங்கன்னா பணத்தை கொடுத்த பணம் திரும்பி வாங்க முடியாம சிரமப்படுறது இன்னும் சொல்ல போனா தொழில வளர்ச்சியே இல்ல அப்படின்னா இருந்தாலும் கூட நீங்க உங்க ஜாத்துல சனி வக்கரமாக இருந்தால் பதிமூணாம் தேதிக்கு மேல இது சார்ந்த யோகத்தை இது சார்ந்த விஷயம்ல விஷயத்துல நன்மைகளை கொடுத்தே தீருவார் ஒருவேளை உங்க ஜாத்துல சனி வக்கரமாக இல்லை அப்படின்னா பூர்வீக சொத்து அப்பா சொத்து பணம் சார்ந்த விஷயம் இதுல கொஞ்சம் கவனமா இருக்கு போங்க தொழில் சார்ந்த கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க நவம்பர் வரைக்கும் இருபத்தி எட்டு வரைக்கும் நவம்பருக்கு மேல ஆட்டோமேட்டிக்கா நடக்கும் சனி வக்கரமாக இருந்தால் வக்கரமான ஜாதகங்களுக்கு யோகம் அப்படி வக்கரம் இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும் அதுக்கு வக்கரமா உடனே கொடுக்குமான்னு நம்ம சொல்ல முடியாது கொஞ்சம் பிரஷர் டென்ஷன் கடின உழைப்பு இருக்கிறதுல விட கொஞ்சம் அதிகமா தான் இருக்குமே தவிர நன்மைகளை கொடுத்துருவோம் இத்தனை நாள் நன்மையை நடக்காம இருந்தாலும் கூட நன்மைகளை ஏதாவது ஒரு வழியில கொடுத்துட்டு போயிடுவார் அப்படிங்கிறது முற்றிலும் சனி வகரத்துக்குண்டான உண்டான ஆகும் அது தனி உங்களுக்கு கொடுக்குறேன் பொதுவா இந்த மாதம் பாத்தீங்கன்னா மிதனத்துக்கு தனஸ்தானம் அதாவது லக்னாதிபதி ராசி அதிபதி முதல் தனஸ்தானத்துக்கு வரார் சிவராஜ யோகம் அடுத்தது புதாதி யோகம் ரெண்டுமே உங்களுக்கு ராசி லக்னத்துக்குள்ள அதே போல இரண்டாம் இடம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல வர்றதுனால வீடுமனை சொத்துக்கள் நீங்க நினைத்தது உங்களுடைய ஆசைகள் இது எல்லாமே நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் ஒரு அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் நடக்கும் அப்படிங்கறத உண்மை மற்றபடி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தி படி சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கிறான் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்துறையிலே சரணம்